Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நல்ல ஒரு சூப்பரான எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். Bread halwa தாங்க செய்ய போகிறேன். இந்த Bread halwa செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். Bread halwa செய்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால், முந்திரி பருப்பு, திராட்சை, நெய், சர்க்கரை, பொ பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், இவ்வளவு தான் தேவையானது. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரெட்டு வந்து நல்லா ஒரு பாக்கெட் ஃபுல்லாக வந்து இது பேக்கரியில் வாங்கின ப்ரெட்டு பாக்கெட்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு பாக்கெட் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் அரை லிட்ரு பால், இது காய்ச்சாத பால் தான், அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். திக்கான பால், இதில் தண்ணி ஊற்றலை. இந்த பாலை வந்து நல்லா சுண்ட சுண்ட நான் வந்து காய்ச்சிக்க போகிறேன். நல்லா திக்காக வர வரைக்கும் இதை வந்து நம்ம காய்ச்சிக்கணும். அடுத்து வந்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பாலை அடுப்பில் வச்சிட்றேன். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேணாம். ஏன்னா எண்ணெய் வந்துட்டு நிறையா ப்ரெட்டு வந்து எண்ணெய் குடிக்கும். எண்ணெய் குடிச்சதுன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அது ஒரு யாருக்குமே ஒத்துக்காது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து எண்ணெய் அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அதனால் இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த ப்ரெட்டை வந்துட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு நல்லா இதை மாதிரி போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு வந்து இந்த ஓரத்தை வந்துட்டு உங்களுக்கு வேணான்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அந்த ஓரத்தோடு தான் செய்ய போகிறேன். இது நல்லாயிருக்கும். இந்த ஓரத்தை வந்து நம்ம அதில் போட்டு செஞ்சோம்னாக்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த ஓரத்தை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு அப்படியே வந்து நுணுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு வாட்டியாக போட்டு நுணுக்கிக்கிறேன். பாருங்கள், ப்ரெட்டை வந்து நல்லா வந்து நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப நைஸாக நுணுக்க வேணாம். இதை மாதிரி இருந்தால் தான் நல்லா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ வந்து நம்ம இதை அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். பால் வந்து நல்லா இந்த பாருங்க, நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சணும். இன்னும் கொஞ்சம் திக்காகணும் பால். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். இதில் போட்டுக்கலாம். திராட்சை போட்டுக்கலாம்.
எடுத்துடலாம். திராட்சை வந்து இது மாதிரி பலூன் மாதிரி ஆனோன்னு எடுத்துருங்க. இதே நெய்யில் வந்துட்டு அப்படியே ப்ரெட்டை போட்டுடலாம். நல்லா வந்துட்டு இதை நல்லா வந்துட்டு வறுத்து எடுக்கணும். நல்லா வந்துட்டு கலர் மா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வந்துட்டு இதை வறுத்துடலாம். ப்ரெட்டு வந்து அப்படியே வதங்க வதங்க கொஞ்சமாகிடும். நான் ஏன் இந்த இதெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா, இதை கூட எடுத்துடலாம். ஆனால் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, இது வந்து நல்லா வந்துட்டு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. சர்க்கரையோட நம்ம வந்துட்டு இதை சாப்பிடும் பொழுது அல்வாவோட சேர்த்து சாப்பிட்றப்ப அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இதை தனியாக எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போடலாம். ப்ரெட்டு எப்படி கலர் மாறுது பாருங்கள். நல்லா வந்துட்டு கொஞ்சம் கலரு நல்லா ப்ரௌன் கலராக கொஞ்சம் மாறினோன்னா நம்ம எடுத்துடலாம். நல்லா வாசம் வருது. ப்ரெட்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக செய்யணுன்னா நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் எண்ணெயில் பொரிச்சாக்கா எண்ணெய் நிறையா அதில் வந்துட்டு ப்ரெட்டு வந்து எண்ணெயை நல்லா உறிஞ்சி எடுக்கும். அந்த எண்ணெய் ஃபுல்லாக நம்ம வயிற்றுல போனால் ரொம்ப பிரச்சனையாகும். அதனால தான் நான் இது மாதிரி வறுத்து எடுக்கிறேன். இது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் உங்களுக்கு வந்துட்டு உடம்பு வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு ஸ்வீட்டு நிம்மதியாக சாப்பிட்டோம்னாலும் அது நமக்கு நல்லபடியாக ஜீரணம் ஆகணும், நல்லபடியாக உடம்பு இருக்கணும்னா இதை மாதிரி ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் லேட்டாகும் இது வ வறுக்கிறதுக்கு, அதுக்காக தான். பாருங்கள், போதுமான அளவு இது. இந்த பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நல்லா கலரும் மாறிடுச்சு, நல்லா வாசமும் வருது. இதை எடுத்துடலாம். பாருங்கள், பால் வந்துட்டு நல்லா வந்துட்டு சுண்டி வருது. இன்னும் கொஞ்சம் வந்துட்டு திக்கானதுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா வந்துட்டு எதனாலனா பால் கோவா மாதிரி இந்த டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. அந்த பாலை வந்து நம்ம அதில் கலந்துட்டோம்னா திக்காக இருக்கிற அந்த பாலை வந்து நம்ம அந்த பிரட் அல்வாவில் கலக்கும் பொழுது நல்லா வந்துட்டு அந்த அந்த கோவா அதில் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதால் ஒன்றரை கப்பு நான் வந்துட்டு சர்க்கரை போடுறேன். இது வந்து கால் கிலோ அளவு ஒன்றரை கப்பு. இதை பாருங்கள், ஏற்கனவே வந்துட்டு ப்ரெட்டில் வந்து கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அது இனிப்பு ப்ரெட்டு தான், ஸ்வீட் ப்ரெட்டு தான் அது. அதனால் வந்துட்டு இனிப்பை வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடுறேன். இது வந்து கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை போட்டுடலாம். இந்த ப்ரெட்டை வந்து இதில் போட்டுடலாம். இதை பாருங்கள், நல்லா வந்து சுண்ட சுண்ட காய்ச்சினா பால். இந்த பாருங்கள் பாருங்கள் இப்படி நல்லா இந்த மாதிரி திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு அதில் நல்லா பா இன்னும் கொஞ்சம் இருந்தால் அதில் வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டால் பால்கோவா மாறிடும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இந்த பாலை வந்து இதில் எடுத்து ஊற்றணும். பாருங்கள், பால் ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். Bread அல்வாவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா நெய் ஊற்றினா தான் நல்லா வந்துட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விடலாம். பாருங்கள், இப்போ ஏலக்காய் வந்து நல்லா சர்க்கரையில் வந்து போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு Bread halwa. நம்ம இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை இதை போட்டுடலாம். அவ்வளோதான் Bread halwa. அந்த பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். அடா அடா அடா, சூப்பராக இருக்குது. அந்த பால் வந்துட்டு நம்ம அந்த பாலை நல்லா சுண்ட காய்ச்சி அந்த கோவா மாதிரி அதில் ஊற்றிருக்கோம்ல, அந்த டேஸ்ட்டு வந்து அப்படியே சாப்பிடும்போது அந்த செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுமா சாப்பிட்றீங்களா? நீங்கள் வாங்க, வீட்டுக்கு வாங்க, நான் செஞ்சு தரேன். விட்டால் நானே ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர்.